கடந்த ரெண்டு மூணு நாட்களாக இந்த kpy bala ambulance வாங்கி கொடுத்தது தொடர்பாக ஒரு விவாதம் ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குது. பல யூடியூப் சேனல்களில் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவர் ஒரு ஓட்ட ஆம்புலன்ஸை வாங்கி கொடுத்தாலும் கொடுத்தாரு, அதெல்லாம் பார்த்து நம்ம ஆம்புலன்ஸில் போயிடுவோம் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய டென்ஷனை எல்லார் தலையிலையும் ஏற்றி வச்சுட்டாங்க. எங்கே திரும்பினாலும் kpy bala வந்து ஒரு பெரிய சதி பண்ணிட்டார், ஆளையே காலி பண்ணுற அளவுக்கு சில திட்டங்கள்லாம் எடுத்துட்டார், தமிழ்நாடு என்ன ஆகும்னு தெரியலையே, அன்சகிக்கபிள் பிரச்சனையாக இருக்குது. இதற்கிடையில் இந்த இரண்டு நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சு இன்றைக்கி நான் பார்த்தேன். இந்த ரெண்டு நீதிபதிகளும் பேசுகிற வீடியோவை பார்த்தோன்னே அது இந்த எரிச்சலின் உச்சகட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு உச்சகட்டமாகி போச்சு. அதில் ஒரு நீதிபதி பேர் வந்து parisalan, அப்புறம் இன்னொரு நீதிபதி பேர் வருண்னு நினைக்கிறேன். அந்த தம்பியை வந்து எனக்கு பெருசாக அறிமுகம் இல்லை, பாரிசாலனை கூட நமக்கு அறிமுகம் இல்லை, அது வேறு விஷயம். பட் அவருடைய வீடியோக்களை அப்பப்போ நம்ம பார்ப்போம், ஒரு ஃபன்னுக்காகவாவது அதை பார்த்து தானே ஆகணும். ஸோ அப்படி அவங்க ரெண்டு பேரும் பண்ணுற டிஸ்கஷனில் பல கேள்விகளை பாரி நீதிபதி பா parisalan வந்து அடுக்கிட்டே இருக்கார். அதில் அவர் கேட்குறாரு, இப்போ நீ ஆம்புலன்ஸு வாங்கி கொடுத்தல, அதுக்கு ஒரு டிரைவருக்கு சம்பளம் கொடுக்கணும்ல, ஒரு நர்ஸ் போட்டேன்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்ல, இதெல்லாம் நீ எப்படி கொடுப்ப, இதுக்கு என்ன ஏற்பாடு? இப்போ நான் நூற்றி எட்டுக்கு அடித்தேன்னா எனக்கு இங்கே வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து நிற்கும், உன் வண்டியை கூப்பிடணும்னா எனக்கு என்ன நம்பரு, அதெல்லாம் எப்படி, அது நூற்றி எட்டுக்கு அடித்தா உன் வண்டி வந்துருமா அப்படின்லாம் அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பிட்டே இருந்தார். சென்னையில் உட்காந்துட்டு இந்த கேள்விகளை அனுப்பு எழுப்பிட்டே இருந்தீங்கன்னா இதுக்கு பதில் எங்கே கிடைக்கும்? நீங்கள் அங்கெல்லாம் போகணும். அவர் ஆம்புலன்ஸ் எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்தாரோ அங்கே போய் அந்த ஆம்புலன்ஸு டிரைவர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அந்த ஊர் மக்களுக்கு அந்த நம்பரை கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த நம்பருக்கு அடித்தா அவர் வரப்போகிறாரு. அதுதானே ஏற்பாடாக இருந்திருக்கும். இன்னொன்று, இப்போ இவங்க எல்லாருமே சொல்கிற மாதிரி அந்த வண்டி காயிலாங்கடையில் கிடந்தது, காயிலாங்கடையில் கிடந்தது, பெயிண்ட் அடித்து கொண்டு வந்துட்டாங்கன்னா பெயிண்ட் அடித்து காயிலாங்கடையிலே வச்சுட்டு மக்களை கூட்டு போய் காமிச்சாங்களா, அங்கே இதாங்க ஆம்புலன்ஸு பார்த்துங்க, இந்த வெள்ளை சட்டை போட்டிருக்கிறாரு டிரைவரு, இவர் தான் நீங்கள் கூப்பிட்டா வருவார் நான் காமிச்சாங்க. வண்டியை ஓட்டிகிட்டு உங்கள் ஊருக்கு வந்து தானேங்க கொடுத்தாங்க. அப்போ வண்டி வந்திருக்குல்ல, அப்போ ஏதோ ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் ஒருத்தர் அதை ஓட்டியிருக்காருல்ல. இது எதுவுமே தெரியாமல் இங்கே சென்னையில் உட்காந்துக்கிட்டு நூற்றி எட்டுக்கு அடித்தா உன் வண்டி வருமா அப்படின்னா, நூற்றி எட்டுக்கு அடித்தா சென்னையில் இருக்கிற வண்டி வரும், வந்தவாசியிலோ கிருஷ்ணகிரியிலையோ இருக்கிற வண்டி எப்படி இங்கே வரும்? அதாவது அப்படி அப்படி உட்காந்துக்கிட்டு அந்த தோரணையோட ஒருத்தன் சிக்கிட்டான்னா அவனை வந்து அடித்து துவம்சம் பண்ணுறது இருக்குல்ல. உள்ளபடியே இவங்கெல்லாம் யார், ஏன் இவ்வளவு வன்மத்தோட திரியிறாங்கன்னு ஒன்றுமே புரியலப்பா. சத்யராஜுடைய மகள் Divya Sathyaraj ஒரு இஸ்திரி பொட்டியை கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்தாங்க. அதை இன்ஸ்டாகிராமில் போட்டு மறுநாள் பல பத்திரிகைகளில் அது செய்தி, ஒரு இஸ்திரி பொட்டி வாங்கி கொடுத்துட்டு. விஷால்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாமெண்ட்ரி பாக்ஸை கொடுத்துட்டு அப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நிற்பார். என்னென்னா அது அது விலை என்ன, அதிகபட்சம் போனீங்கன்னா இரநூறுவா கூட இருக்காது. எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இப்படிப்பட்ட உலகத்தில் kpy bala மட்டும்தான் தவறு செஞ்சிட்டாருன்னு அவர் மண்டையே ஓயாமல் குட்டிக்கிட்டு இருக்கீங்களே, என்னையா அர்த்தம்? அது எனக்கு புரியவே இல்லை. நிறைய தவறுகள் நம்மை சுற்றி தவறுகள் மட்டும்தான் நடக்குது. சட்டம் ஒழுங்கு சரியாகவே இல்லை, எவனும் சட்டத்தை மதிக்கிறது இல்லை. சட்டத்துக்கு புறம்பாக வாழ்கிறவர்கள் தான் ஒரு ஐம்பது சதவீதம் பேர் இங்கே. எவனாவது வந்து போக்குவரத்து விதியை இங்கே மதிக்கிறோமா? கிடையவே கிடையாது. நம்ம பாட்டை போகிறோம், நம்ம பாட்டை வண்டி நிறுத்துகிறோம். அது சிக்னல் போட்டாலும் நிற்கிறது இல்லை, சிக்னல் போடலன்னாலும் கேட்கறதில்ல. போகிறோம் வர்றோம், ஹெல்மெட்டு போடுறதில்ல, பா நோ பார்க்கிங்கில் தான் வண்டி நிறுத்துகிறோம். அப்போ சட்டப்படி தான் எல்லோரும் வாழுறோமான்னா எவனாலையும் வாழ முடியாது இங்கே. சட்டப்படி இங்கே தமிழ்நாட்டில் இந்தியாவில் வாழுற யாரையாவது ஒருத்தரை காமிங்க, ஆளே கிடையாது. சட்டத்திற்கு சட்டத்தை மதிக்காத கூட்டம் தான் நம்ம. ஆனால் பாலா மட்டும் எப்படி சட்டத்திற்கு உட்பட்டு வாழணும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப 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 அபத்தமாக இருந்தது. இது மாதிரி நிறைய பேர் அவர் அப்படி இவர் இப்படி ஏதோ வந்து அந்நிய நாட்டின் கைக்கூலி. இப்போ நம்ம umapathy நமக்கு நண்பர் தான், அவர் ஒரு விஷயம் ஒன்று எடுக்கிறாரு, அதற்கு kpy bala ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுக்குறாரு. அதுதான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக அது மாறினத்துக்கு காரணம். அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு டவுட் இருக்குப்பா, உன்னுடைய ஆம்புலன்ஸில் இந்த நம்பர் வந்து தவறாக இருக்குது, இந்த நம்பரை போட்டால் அது வேற ஒரு காரு உயர் ரக காரை காமிக்குது, அது என்னப்பா அப்படின்னா நீங்கள் அதற்கு முறையான ஒரு பதிலை சொல்லியிருந்தால் இவ்வளோ பிரச்சனையே கிடையாது. ஏங்க ஒரு டி எக்ஸ்ட்ரா போட்டால் என்னங்க தப்பு அப்படின்னு நக்கலாக பேசும்போது அவர் டென்ஷன் ஆகுறாரு. ஏப்பா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ அதற்கு வந்து ஆமாங்க மன்னிச்சுங்க, ஏதோ தெரியாமல் ஒரு தவறு நடந்துருச்சு, நான் திருத்திக்கிறேன் பார்த்துக்கிறேன், அது என்ன நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தானே சரி. அதை விட்டுட்டு நக்கலாக ஒரு பதிலை போடும்போது அவர் தேடுறாரு, தேடி இது என்ன ஏதுன்னு மொத்தத்தையும் அள்ளி கொண்டு வந்து ஒரு ஆவணமாக போட்டார். ரைட்டு, ஓகே, முடிஞ்சு போச்சு. ஆனால் நாம் வாழ்கிற சமுதாயத்தில் இது அவ்வளோ பெரிய குற்றமானா கிடையாது. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன். ஒன்றும் இல்லை, இப்போ கிண்டியில் வந்து ஒரு இந்த ரயில்வே பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க, இந்த மெட்ரோ பாலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் இரவு அந்த பாலம் கீழே விழுந்து கீழே பைக்கில் போன ஒருத்தர் மண்டையில் விழுந்துருச்சு, ஆளே ஸ்பாட்டில் நசுங்கி செத்துட்டார். அந்த பாடியவே உடனே எடுக்க முடியல. அதற்கான அந்த எக்யூப்மெண்ட்லாம் கொண்டு வந்து வச்சு அதை தூக்கி எடுக்கிறதுக்குள்ளே கூழாக போயிட்டார் அவர். ஆனால் அதற்கு சம்பந்தப்பட்ட பொறியாளர் யாருன்னு யாருக்காவது தெரியுமா? அவர் அரெஸ்ட் பண்ணாங்களான்னு யாருக்காவது தெரியுமா? அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு இப்போன்னு யாருக்காவது தெரியுமா? யாராவது கேட்டிருப்போமா? இந்த மாதிரி தினந்தோறும் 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 அவ்வளோ பிரச்சனைகள் யார் யாரோ யார் யாரையோ கொண்டுக்கிட்டே இருக்கான். சாதாரண கடந்து போகவே முடியாது, அவ்வளோ பிரச்சனைகள் இங்கே இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம பேசவே மாட்டேங்கிறோம். இப்போ Divya Sathyaraj ஐ பற்றி யாராவது நக்கல் அடித்து ஒரு வீடியோ போட்டிருக்கீங்களா? ஏம்மா இப்படி பண்ணுற நீ, நீ கொடுக்குறது ஒரு ஐநூறுரூவா மதிப்புள்ள ஒரு இஸ்திரி புட்டி, அதுக்கு ஏம்மா இவ்வளோ ஆர்ப்பாட்டம் அளப்புறேன்னு யாராவது கேட்டிருக்கோமா?
இவர் எங்கேயோ போகிறாரு, ஒரு வீடியோ எடுக்கிறாரு. ஒரு நடிகன் அதுதான் செய்வான். இப்போ திவ்யா இப்போ நடிகை இல்லையான்லாம் கேட்காதீங்க, அவங்க நடிகை கிடையாது, அவங்க ஒரு நியூட்ரிஷன் அதுதான் படிச்சிருக்காங்க. அவங்க அவங்க ஒரு நடிகை மாதிரி தன்னை பில்டப் பண்ணும்போது அங்கே யாருமே கேட்க மாட்டாங்கிறீங்க. ஆனால் ஒரு நடிகன் அவனை சுற்றி எப்போவுமே விளம்பரம் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். எல்லாத்தையும் ஃபோட்டோவை எடுப்பான், வீடியோவை எடுப்பான். விளம்பர பிரியனாக இருந்தால் தான் அவன் நடிகனாகவே வர முடியும், அல்லது நடிகையாக வர முடியும். அப்படி அந்த ஆள் போகிற இடமெல்லாம் ஒன்று ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டே இருக்கான். இதில் என்ன அவர் விளம்பரம் பண்ணுறாரு விளம்பரம் பண்ணுறாரு விளம்பரம் பண்ணுறாருன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை அதில்? ஸோ அப்படி இந்த விஷயத்தை கடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களாக எங்கே திரும்பினாலும் அதுதான். எங்கே பாருங்கள், kpy bala தவறு செய்துட்டார், அவரை தூக்கில் போடுங்க, அவர் இல்லைன்னா ரயில் வரும்போது குறுக்க போட்டு ஏற்றிருங்க, இந்த ரேஞ்சில் பேசிகிட்டு இருக்காங்க. நல்ல வேளையாக நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்கிறாரு. எனக்கு உள்ளபடியே அவருடைய அந்த அந்த அறிக்கைக்கு நாம் ஒரு நன்றியை சொல்லி ஆகணும். ஏன்னா இப்படி ஒரு வன்மம் பிடித்த இந்த உலகத்தில் ஒரு அப்பாவி இப்போ ஒரு பத்து பேருக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறது தப்பாடாங்கிற மாதிரி இருக்குது. இதற்கப்புறம் பாலா என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவ்வளோ தூரம் ஆன பிறகு என்னத்துக்கு இவங்கள்ட்ட போய் போராடிக்கிட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம்னு போகிறது தான் சரின்னு அவர் நினைக்க போகிறார். கட்டாயமாக அதுதான் நடக்க போகுது. எங்கேயோ கிராமத்தில் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அவர்கிட்டேருந்து வாங்கிட்டு இருந்தான் பாருங்க, அவன் லைஃபு காலி. இப்போ போகிறாரு, ஒருத்தனை பார்க்குறாரு, ஒரு ஐயாயிரரூவா கொடுக்குறாருன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை? வாங்குறவன் சந்தோஷமாக இருக்கான், கொடுக்குறவன் சந்தோஷமாக இருக்கான், உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த ஐயாயிரரூவா எங்கேருந்து வந்துச்சு? டாலராக வந்துச்சா அல்லது ரிங்கிட்டாக வந்துச்சா அல்லது வேறு எப்படி வந்துச்சு? இப்படிங்கிற ஆராய்ச்சியெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? இங்கே வந்து seeman சொன்ன மாதிரி நிறைய அமைப்புகள் இருக்குது. புலனாய்வு அமைப்பு இருக்குது, இடி இருக்குது, இன்கம் டேக்ஸ் இருக்குது, காவல்துறை இருக்குது. இதெல்லாம் மீறி ஒருத்தன் அந்நிய நாட்டிலேருந்து ஒரு பீரங்கியை வாங்கிட்டு வந்து டி நகரில் வச்சு எல்லாரையும் சுட்டுட்டு போயிட போகிறான்னா என்ன? தமிழ்நாடு அழிய போகுதா என்ன? ஸோ அதெல்லாம் ரொம்ப எக்ஸாகரேஷன் பண்ணி ஒருத்தனை மாட்டி ஒருத்தன் சிக்கிட்டாங்கும்போது அவன் தலையில் ஊறுகாய் போடுற வேலை இருக்கே, ரொம்ப ரொம்ப பரிதாபகரமாக இருக்குது. இந்த நேரத்தில் சீமானுடைய இந்த ஆதரவு குரல் நிச்சயமாக kpy பாலாவை கொஞ்சம் நிமுற வச்சுருக்கோம். ஒரேடியாக நிமிர்ந்து நாளைக்கே அவர் இயல்பு நிலைக்கு வந்துடுவாருன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் கட்டாயமாக இந்த காயத்திலிருந்து விடுபடுவதற்கு இந்த அறிக்கை வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். அவர் பல கேள்விகளை கேட்குறார், seeman அடுக்கடுக்காக கேட்குறாரு. அதற்கெல்லாம் நம்மிடத்திலே கிடையாது. ஆனால் யாரோ ஒருவர் இப்படி எளிய மனிதனுக்காக கை கொடுப்பதுங்கிறது நிச்சயமாக பாராட்டப்பட வேண்டியது. இப்போ நம்மளே வந்து அவருக்கு ஆதரவாக சில சேனலில் உட்காந்து பேசுகிறோம். ஆனால் அந்த தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைக்கிறாங்க. நாமளே இப்படிலாம் சொன்னோமான்னு நினைக்கிற அளவுக்கு தம்ப்நெயிலில் வச்சுருக்காங்க. உள்ளே போனால் தான் தெரியுது மற்றவர்களுக்கு, என்னடா இது இந்த ஆள் சாப்பிட்டா தானே பேசியிருக்கான், நியாயமாக தானே பேசியிருக்கான்னு தோணும். ஆனால் இந்த தம்ப்நெயிலெலாம் பார்த்தீங்கன்னா நான் கூட ஏதோ பாலாவை எடுத்து கல்லால் அடிக்கிற மாதிரி தான் தோணும். அது ஒன்று இருக்குது. அப்புறம் பாலாட்டை எவ்வளோ வாங்கிட்ட அப்படின்னு கேட்குற கூட்டம் ஒன்று இங்கே வரும். ஸோ அதுமாரி ஒரு திருத்த முடியாத கூட்டத்துக்கு நடுவில் ஒருத்தன் சிக்கிக்கிட்டு ஏதோ நம்மால் ஆன சில வேலைகளை உதவிகளை செய்யணும்னு நினைக்கிறான் பாருங்க. அவனை விட மடையன் உலகத்திலே கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா K P Y Bala number one மடையன்.